அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்க எம்எம்ஐ டெய்லர். இன்னைக்கு நம்ம வீடியோவில் is allowance பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இஸ் அலவன்ஸில் நிறைய டவுட்ஸ் இருக்குது. இத்தனை நாளாக இது தெரியாமையா இருந்தோம் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சது அப்படின்னா இப்போ நம்ம ஒருத்தருக்கு அளவு எடுக்கும்போது யாருக்கு என்ன லூஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் வந்து வராது. ஓகேவா? நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து நம்ம வந்து இது பார்த்துருந்தோம். அதாவது பேக் நெக்கை பொறுத்து எப்படி மாறும், செஸ்ட் ரவுண்டில் சுடிக்கு ப்ளவுஸுக்கு நைட்டிக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு நம்ம is allowance கொடுக்கணும், அந்த மாதிரி ஆர்ம் ஹோல் ரவுண்டில் நம்ம அலவன்ஸ் கொடுக்கணுமா, ஸ்லீவுக்கு நம்ம எந்த மாதிரி லூஸ் வந்து கொடுக்கணும், இது எல்லாமே நம்ம இதுக்கு முந்தின வீடியோ பார்ட் ஒன்ல நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா சைஸுக்கும் ஒரு ஈக்குவலாக நான் வந்து இங்கே கொஞ்சம் சைஸஸ் எழுதியிருக்கேன். அதுக்கு நம்ம லோ நெக்குக்குன்னா எப்படி வரும், ஹை நெக்குக்குன்னா எப்படி வரும், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி Deep neck, இப்போ நார்மலாக நம்ம ஒரு லோ நெக் அப்படிங்கிறது எட்டு இன்ச்சு ஒன்பது பத்து அந்த மாதிரி நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த நார்மல் லோ நெக்குங்கிறது நமக்கு மாறும். இதுவே இப்போ எட்டு இன்ச்சு இருக்க வேண்டியவங்களுக்கு நம்ம பத்து இன்ச்சு பதினோரு இன்ச்சு ரொம்ப டீப்பாக பேக் சைடு வந்து அந்த ஒரு ரெண்டு மூணு இன்ச்சஸ் மட்டும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா அப்பையும் நமக்கு சில சேஞ்சஸ் வந்து வரும். அப்போ is allowance இன்னும் நம்ம கம்மி பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி மிடில் செஸ்ட்டுக்கும் செஸ்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் நமக்கு is allowance கொடுக்கறதுல சின்ன சேஞ்சஸ் வரும். ஸோ அது எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம கண்டினியூவாக வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன் வீக்காக வந்து நம்ம ஈவினிங் நைட்டு எட்டு டு ஒன்பது மணிக்கு கம்பல்சரி ஒரு வீடியோ வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுவும் அதில் ஒரு வீடியோ தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய டவுட்ஸ் கிளியர் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ அப்படிங்கிறத நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இதை தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நாலு சைஸஸ் எழுதியிருக்கேன். இது வந்து நீங்கள் small size, medium size, L size, X L size அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து என்னென்ன அளவுகள் எங்கெங்கே சேஞ்ச் ஆகுங்கிறத பார்க்கலாம். ஸோ முப்பதை நம்ம நாலாக பிரித்தோம் அப்படின்னா நமக்கு ஏழரை இன்ச்சு வரும். ஏழரை இன்ச்சு கூட நம்ம நாலு இன்ச்சு வந்து நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வரும்? எட்டரை, ஒன்பதரை, பத்தரை, பதினொன்றரை இன்ச்சு வரும். ஸோ அந்த பதினொன்றைலேருந்து நம்ம அஞ்சு இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஆறரை இன்ச்சு வரும். ஸோ முப்பது இன்ச்சு சைஸ் அப்படின்னா நமக்கு ஆறரை இன்ச்சுங்கிறது நமக்கு பேக் நெக்காக இருக்கலாம். ஸோ இது செவன் இன்ச்சாகவும் இருக்கலாம். ஸோ இது லோ நெக். அதே மாதிரி இப்போ முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுக்கு நம்ம பார்த்துட்டோம் எட்டு டு ஒன்பது. இப்போ இதுவே நாற்பது அப்படிங்கிறப்போ நாற்பது நாலாக பிரித்தா பத்து இன்ச் வரும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோர் இன்ச்சு சேர்க்குறோம் அப்படின்னா பதினாலு இன்ச் வரும். இந்த பதினாலுலேருந்து நம்ம அஞ்சு இன்ச்சு மைனஸ் பண்ணோம்னா ஒன்பது இன்ச்சு வரும். இவங்களுக்கு ஒன்பது இன்ச்சு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், கழுத்துடைய உயரமாக நம்ம எடுக்கலாம் நார்மலாக ஒரு லோ நெக் அப்படின்னு வரும்போது. இல்லை இன்னும் கொஞ்சம் இறக்கமாக போடுவாங்க அப்படின்னா ஒரு ஒன்பதரை பத்து இன்ச்சு வரைக்கும் இவங்களுக்கு நம்ம இறக்கலாம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலுன்னு வரும்போது ப்ளஸ் நாற்பத்தி நாலு நம்ம நாலாக டிவைட் பண்ணோம்னா பதினோரு இன்ச் வரும். ஸோ பதினொன்று ப்ளஸ் ஒரு நாலுங்கிறப்ப பதினஞ்சு இன்ச்சு ஹைட் வரும். ஸோ நாற்பத்தி நாலு சைஸ் இருக்கிறவங்களுக்கு பதினஞ்சு இன்ச்சு ப்ளவுஸோட உயரம் தாராளமாக நம்ம வைக்கலாம். இன்னும் ஒன் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா கூட நம்ம வைக்கலாம். ஸோ நேரடியாக அளவு எடுக்கும்போது இன்னும் அதிகமாக வருதுனால நம்ம எடுக்கலாம். பட் இந்த நெக்குக்கு நீங்கள் இந்த அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. பதினொன்று ப்ளஸ் ஒரு நாலுங்கிறப்ப பதினஞ்சு, பதினஞ்சுல இருந்து ஒரு அஞ்சு கழி அஞ்சு கழிச்சுன்னா பத்து இன்ச்சு வருமா? ஸோ பத்து. இந்த பத்து இன்ச்சுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் நீங்கள் பேக் நெக் வந்து எடுக்க தேவையில்லை. ஸோ இதுக்குள்ளே தான் நமக்கு பேக் நெக் வரும். அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம இங்கே என்ன செய்யணும், is allowance நாம் கொடுக்க தேவையில்லை செஸ்ட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும். பட் இதுவே வந்து நமக்கு middle chest ரவுண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் is allowance extra சேர்க்கணும். இப்போ நம்ம செஸ்ட் ரவுண்டை பொறுத்து நம்ம பேக் நெக்கு பொறுத்து நம்ம is allowance தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது லோ நெக்குக்கு. இப்போ இதுவே வந்து மீடியம் நெக்குக்கு. மீடியம் நெக்குன்னு வரும்போது இங்கே ஆறரைக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நம்ம கம்மியாக வந்து நம்ம எடுப்போம். ஸோ இது வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு எடுக்கலாம். நாலரை அஞ்சு இன்ச்சு எடுத்தோம்னா இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது முப்பத்தி ஆறு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு. ஸோ இது இடையில இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்ஸை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அது மாதிரி நாற்பதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு செவன் இன்ச்சு வரும். ஏழு அல்லது ஏழரை இன்ச் வரைக்கும் நம்ம நார்மல் மீடியம் நெக் எடுக்கலாம். ஸோ நாற்பத்தி நாலுன்னு வரும்போது இதுக்குமே நமக்கு ஏழு இன்ச்சு தான் வரும். ஏழு இன்ச்சுக்கு மேலே நமக்கு ஆம் ஹோல் லென்த் வந்து நமக்கு வராது. ஸோ ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா ஏழுங்கிற இடத்துல ஏழரை வரைக்கும் நமக்கு வரலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஃபார்முலா வந்து போடுறோம் அப்படின்னா நாற்பத்தி நாலு நம்ம ஆறாக டிவைட் பண்ணுவோம். ஆறாறு முப்பத்தேழு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு. ஸோ ஏழே கால் இன்ச்சஸ் வரும் இல்லையா? இந்த ஏழே கால் இன்ச்சஸ் வரும். நமக்கு இந்த ஆம் ஹோல் லென்த்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆம் ஹோல் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை சேஞ்ச் பண்ணிப்போம். ஸோ இந்த ஏழு இன்ச்சுக்கு மேலே நம்ம ஆம் ஹோல் லென்த்து யாருக்கும் எடுக்க தேவையில்லை. ஏழு இன்ச்சுங்கிறது ஒரு சிலருக்கு ஆறரை இன்ச்சாக கூட நமக்கு வரலாம். அப்போ மீடியம் நெக்குங்கிறது நமக்கு இந்த ஏழு ஏழரை அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து வரும். அவங்களுக்கே லோனுக்கு வேணுங்கிறப்ப பத்து இன்ச்சு வரைக்கும் இருக்கலாம். ஸோ இங்கே நான் ஏழரை இன்ச்சு எடுத்துக்கிறேன். ஓகேவா? இது மீடியம் நெக்கு. இதுவே ஹை நெக்குன்னு வரும்போது ஹை நெக்குன்னு எழுதுறேன். இந்த இடத்துல நீங்கள் வந்து close neck, collar neck, boat neck இது மூணுக்குமே இதே அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதனால டோட்டலாக ஹை நெக்குன்னு எழுதியிருக்கேன். ஸோ ஹை நெக்குன்னு வரும்போது எல்லாத்துக்குமே ஒரே மெஷர்மெண்ட்ஸ் தான். One inch one inch. So half இன்ச்சும் எடுக்கலாம். ஒரு சிலர் ரொம்ப மேலே ஏற்றி வேணாம், ஒரு ஒன்றரை இன்ச்சு அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு. ஸோ இந்த இடத்துல half inch, one inch. Boat நெக்குன்னு வரும்போது இதுக்கு வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சு எடுக்கலாம்.
இதுக்கு வந்து நம்ம மூணு இன்ச்சு எடுக்கலாம். இதுக்கு நம்ம மூன்றரை இன்ச்சு எடுக்கலாம். இதுக்கு நம்ம நாலு டு நாலரை இன்ச்சு எடுக்கலாம். ஓகேவா? இது வந்து அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி தான். ஸோ இது வந்து ஒரு நார்மலான அளவு. நம்ம நேரடி அளவு எடுக்கும்போது நம்ம கேட்டுக்கலாம் இந்த அளவு ஓகேவா அப்படின்னு சொல்லி. போட் நெக்கே ஒரு சிலர் மேலே வேணும்னு கேட்பாங்க, ஒரு சிலர் கீழே வேணும்னு கேட்பாங்க. ஸோ மீடியமாக நார்மலாக நம்ம இந்த அளவு எடுக்கலாம். ஸோ இது எல்லாமே ஆஃப் இன்ச்சு டு இந்த இந்த அளவு ஹை நெக்கில் சேர்ந்துரும். இப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம is allowance எவ்வளோ கொடுக்கணும்? இப்போ இதுக்கு வந்து நோ is allowance, இதுக்கு நோ is allowance. ஓகேவா? இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸஸ் பண்ணணும். என்ன பண்ணணும், இங்கே முப்பதுங்கிறப்ப இங்கே ஒன் இன்ச்சு சேர்த்தா போதும். நான் இங்கே ப்ராக்கெட்டில் எழுதுறேன். இது வந்து காமனாக இருக்கனால நான் எழுதிடுறேன். இங்கே முப்பது சைஸுக்கு வந்து மீடியம் நெக்குன்னு வரும்போது நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஆஃப் இன்ச்சு கொடுத்தீங்கன்னாலுமே போதும். ஏன்னா முப்பதுங்கிறப்ப ரொம்ப லீனாக தான் இருப்பாங்க, ரொம்ப ஃபேட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த சைஸு கீழே இந்த அளவுகள் வரும்போது நம்ம கொஞ்சம் சேர்த்து எடுக்கணும். ஸோ இங்கே வந்து நான் ஒன் இன்ச் எழுதுறேன். முப்பத்தி ஆறு வரைக்குமே நம்ம ஒன் இன்ச் எடுத்துக்கலாம். இதுவே வந்து முப்பதுங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கம்மியாக எடுத்தாலே போதும். நான் நார்மலாக ஒன் இன்ச் எழுதுறேன். ஸோ நாற்பதுன்னு வரும்போது போது நீங்கள் மீடியம் நெக் அப்படிங்கிறப்போ நீங்கள் ரெண்டு இன்ச்சு is allowance கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே வரும்போது நீங்கள் மூணுல இருந்து நாலு இன்ச் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஒரு மீடியம் நெக்குக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஓகேவா? இது வந்து மீடியம் நெக்குக்கு நம்ம கொடுக்கக்கூடிய is allowance இந்தந்த அளவுகளுக்கு. இப்போ இதுக்கு இடைப்பட்ட அளவுகள்னு இருக்கும். இப்போ முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு இருக்கும். இப்போ முப்பத்தி எட்டுன்னு இருக்கு அப்படின்னா இந்த முப்பத்தி எட்டை வந்து நீங்க ரெண்டுல சேர்த்துக்கோங்க. முப்பத்தி ஆறு வரைக்கும் ஒரு சைஸ், முப்பத்தி ஆறுக்கு மேலே போயிருச்சுன்னா நமக்கு முப்பத்தி எட்டுங்கிறது ஒரு லார்ஜ் சைஸா வரும். நாற்பதுங்கிறது எக்ஸ்எல், அங்கிட்டு டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் அப்படி போயிட்டு இருக்கும். ஸோ நமக்கு முப்பத்தி ஆறுங்கிறது நமக்கு மீடியம். ஓகேவா? அது வரைக்கும் நமக்கு பாடி மெஷர்மெண்ட்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். முப்பத்தி ஆறை தாண்டிருச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காங்க அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதனால நீங்க அதுக்கு மேலே வரும்போது is allowance வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸஸாக கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இது வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஹைநெக்கு. இந்த ஹைநெக்கை பொறுத்த வரைக்குமே இப்போ முப்பது சைஸு வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன் இன்ச்சு கொடுத்தாலுமே போதும். இப்போ முப்பத்தி ஆறுன்னு வரும்போது நம்ம ரெண்டு இன்ச்சு கொடுக்கணும். நாற்பதுன்னு கொடுக்கும்போது நம்ம மூணு டு நாலு கொடுக்கலாம். அதே மாதிரி இங்கே வரும்போது நாலு டு அஞ்சு இன்ச்சு அப்படிங்கிறது நம்ம கொடுக்கலாம். இது வந்து அவங்கவுங்களுடைய சைஸை பொறுத்து தான். நமக்கு வந்து அந்த நாற்பதுக்கு மேலே தாண்டிடுச்சு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலுன்னு வரும்போது நீங்கள் நார்மலாகவே க்ளோஸ் நெக் வரும்போது நாலு அல்லது அஞ்சு இன்ச்சு அவங்கவுங்க லூஸ்க்கு தகுந்த மாதிரி. இப்போ கொஞ்சம் நல்லா ஃபேட்டாகவே இருக்காங்கனால எனக்கு நல்லா ஃபிட்டிங்காக வேணும்னு கேட்குறப்போ நம்ம நாலு கொடுக்கலாம். இல்லை அவங்க பாடி வெயிட்டாக இருக்கிறதுனால எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாக போட்டால் எனக்கு மூச்சு முடுற மாதிரி இருக்கிறங்கிற இடத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்து செலவன்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நார்மலான மெஷர்மெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த மெஷர்மெண்ட்ஸ் படி இப்போ நீங்கள் ஒரு நாற்பது சைஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கே நீங்கள் ஒரு லோ நெக் தேய்ங்க, ஒரு ஹை நெக் தேய்ங்க, ஒரு மீடியம் நெக் வச்சு தேய்ங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஈஸ் அலவன்ஸ்லாம் நீங்கள் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்க. அதோடைய ஃபிட்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இது வந்து நமக்கு காமனான மெஷர்மெண்ட்ஸ் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ இதுலேயே ஆம் ஹோல் ரவுண்டுன்னு வரும்போது இப்போ நான் ஏற்கனவே சொன்னதுதான், நம்ம சுடிக்கு எப்படி சொன்னோமோ இதே இதுதான் நம்ம ப்ளவுஸுக்கும். இப்போ ப்ளவுஸில் நம்ம is allowance கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ ஆம் ஹோல் ரவுண்டுக்கு தேவைப்படாது. ஸோ ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படிங்கிறது ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஒன் பை டூ தான். ப்ளவுஸுக்கு ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படிங்கிறது டிவைடட் பை டூ. அது என்ன மெஷர்மெண்ட்ஸ் வருதோ நீங்கள் அதை அப்படியே எடுத்துக்கோங்க. ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு இப்போ பதினாறு என்ன இருக்குன்னா ரெண்டா டிவைட் பண்ணி எட்டு இன்ச் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பதினெட்டு இருக்குது அப்படின்னா ஒன்பது இன்ச் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி எடுக்கும்போது அந்த கை வந்து நமக்கு லேசாக ரொட்டேட் பண்ணுற மாதிரியும் கையை மேலே கீழே அசைக்கிற அளவுக்கும் லூஸ் விட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா one by two armhole round நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. நம்ம ஆம்ஹோல் லென்த் அப்படிங்கிறது நீங்கள் ஃபார்முலா படி கட் பண்ணாலும் சரி, நீங்கள் அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்து கட் பண்ணாலும் சரி, நமக்கு செஸ்ட்டு ஆம்ஹோல் ரவுண்டும் மேட்ச் ஆகிற இடம் ரெண்டும் மீட் ஆகிற இடத்துக்கு நமக்கு இந்த ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஆம்ஹோல் லென்த்தை நீங்கள் மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Deep neck. இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தது க்ளோஸ் நெக்கு, க்ளோஸ் நெக் பார்த்துருக்கோம். அடுத்தது மீடியம் நெக் வந்து பார்த்துருக்கோம். இந்த மீடியம் நெக் அப்படிங்கிறது ஆம்ஹோல் லென்த்துக்கு ஈக்குவலாக வரக்கூடிய பார்ட்ஸு. அடுத்தது லோ நெக்கு, இது வந்து நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதுக்கும் கீழே இந்த லோ நெக்குக்கும் கீழே போகிறத தான் நாம் என்ன சொல்கிறோம், Deep neck அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? டீப் நெக்குன்னு சொல்கிறோம். இப்போ இது வந்து நமக்கு ஒரு பாடி பீஸ் வந்து நமக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து நமக்கு ஒரு நார்மலான ஹைட்டாக நமக்கு வந்து இருக்கும். ஓகேவா? இந்த கேப் வந்து நாலு டு அஞ்சு இன்ச் இருந்தது அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு நார்மலான ஒரு லோ நெக் ப்ளவுஸு. இது வந்து எல்லா ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களும் நம்ம வந்து போடலாம். கொஞ்சம் ரொம்ப ஏஜ் ஆனவங்க இந்த மீடியம் நெக்கு போடுவாங்க. அதாவது இந்த ஆம்ஹோலுக்கு கீழே இந்த ரவுண்ட் வந்து என்ன வந்துடும், இந்த மாதிரி வந்துடும். இது வந்து நமக்கு மீடியம் நெக்காக வரும். இதுவே இங்கே மேலே வரும்போது போட் நெக்கு அண்டு க்ளோஸ் நெக்காக நமக்கு வந்து வரும். ஸோ இப்போ இதுக்கும் கீழே நம்ம இறக்குறோம் அப்படின்னா இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இப்படி வந்து இப்படி வேணும்னு கேட்பாங்க. இந்த கேப் வந்து நமக்கு டூ டு த்ரீ இன்ச்சஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம டீப்பாக அதே மாதிரி இந்த அகலமும் ரொம்ப விரிஞ்சு கேட்பாங்க. அந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்களுக்கு நீங்களே தைக்கிறீங்க அப்படின்னா அப்போ நமக்கு ஈஸ் அலவன்ஸ் வந்து நமக்கு கம்மி பண்ணணும். அதாவது ஈஸ் அலவன்ஸே சேர்க்க மாட்டோம். எப்போ இந்த லோனுக்கு வரும்போதே நம்ம வந்து பேக் சைடில் is allowance அப்படிங்கிறது நம்ம சேர்க்க மாட்டோம். ஃப்ரண்ட்ல மட்டும் நம்ம தேவைப்பட்டா ஒரு ஆஃப் இன்ச் அப்படின்னு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த லோ நெக்குன்னு வரும்போதே நம்ம வந்து என்ன செய்ய மாட்டோம், is allowance சேர்க்க மாட்டோம். ஏன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்ப இந்த கழுத்து வந்து மேலே இருக்க இருக்க இந்த துணி வந்து விரிஞ்சு கொடுக்காது. இந்த கழுத்து கீழே இறங்க இறங்க இந்த கழுத்துடைய டெப்த்துக்கு தகுந்த மாதிரி இந்த கழுத்து வந்து விரிஞ்சு கொடுக்கும். ஸோ இது விரிய விரிய நமக்கு இதுவும் வெளியில போகும். அப்ப நமக்கு லூஸ் வந்துடும். அதனாலதான் அதை வந்து நம்ம இருக்க இருக்க குறைச்சிட்டே வரோம். இந்த நெக்கு கீழே இறங்க இறங்க இந்த செஸ்ட்ல கொடுக்கக்கூடிய is allowance வந்து நம்ம குறைச்சிக்கிட்டே வரோம். ஓகேவா? அப்ப இந்த இது லோனைக்கு வரைக்கும். ஓகேவா? இப்ப இதை விடவே நம்ம வந்து ஒரு டூ இன்ச் த்ரீ இன்ச் இறக்குறோம் அப்படிங்கிறப்போ அது ரொம்ப டீப் நெக்கா வந்து போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த லோ நெக்குக்கு நம்ம என்ன மெஷர்மெண்ட் செஸ்ட்டுக்கு எடுக்கிறோமோ, அதாவது
இப்போ நார்மலாக இப்போ முப்பத்தி ஆறு சைஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த முப்பத்தி ஆறுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இதை வந்து நம்ம நாலாக டிவைட் பண்ணுவோம். இதை நாலாக டிவைட் பண்ணி அப்படியே வச்சுருவோம். எதுக்கு? லோ நெக்குக்கு. அப்போ லோ நெக்குன்னு வரும்போது இது கூட நம்ம எந்த ஈஸ் அலவன்ஸும் சேர்க்க மாட்டோம். இப்போ இதுவே இப்போ இது வந்து நமக்கு எட்டு டு ஒன்பது இன்ச்சு வரைக்கும். இப்போ இதுக்கு கீழே நம்ம ஒரு ரெண்டு அல்லது மூணு இன்ச்சு இறக்குறோம்னு வைங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த செஸ்ட் ரவுண்ட்லையுமே நம்ம வந்து குறைக்க செய்யணும். ஓகேவா?
நார்மலாக ஒரு லோ நெக்குக்கு நம்ம என்ன பண்ணுவோம், செஸ்ட் ரவுண்டை நாலாக டிவைட் பண்ணிட்டு அது கூட நாலு இன்ச் ஆட் பண்ணுவோம். அது ப்ளவுஸோடைய ஹைட்டாக வந்துடும். இதுல இருந்து ஒரு அஞ்சு இன்ச் அல்லது ஒரு நாலு இன்ச் இருக்கும். இப்போ அஞ்சு இன்ச்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வரும், ஒரு எட்டு இன்ச்சு வரும். எட்டுங்கிறது ஒன்பது வரைக்கும் இந்த அளவுக்கு நமக்கு நார்மல். இப்போ இந்த இடத்துல இந்த எட்டு இல்லை அல்லது ஒன்பதும் இல்லை, இந்த இடத்துல இன்னும் ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு பதினோரு இன்ச்சா நம்ம நெக்கு இறக்குறோம் அப்படின்னா இதுதான் நமக்கு என்னது டீப் நெக்காக வரும். ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்யணும், இப்போ லோ நெக்குக்கு ஒன்பது வைக்கிறோம் அப்படின்னா இப்போ இந்த எட்டு இன்ச்சுக்கு நீங்கள் ஒன்பது இன்ச்சு வைக்கிறீங்க அப்படின்னா இங்கே பதினோரு இன்ச்சு. ஸோ ஒன்பதுங்கிறதும் நமக்கு நார்மல் தான் இல்லையா? இப்போ ஒன்பதுனே வச்சோம்னாலும் இந்த ஒன்பதுக்கும் இந்த பதினொன்றுக்கும் இடையில ரெண்டு இன்ச்சு கேப் இருக்கு இல்லையா? அந்த ரெண்டு இன்ச்சுக்கு இன்ட்டு கால் இன்ச்சுக்கு பேர்ல நாம என்ன பண்ணணும், ஆஃப் இன்ச்சஸ் வந்து இந்த நைன் இன்ச்சில் நம்ம மைனஸ் பண்ணணும். அப்போ நம்ம பேக்ல வந்து என்ன பண்ணணும், இப்போ முப்பத்தி ஆறு சைஸாவே இருக்கு, அவங்களுக்கு நம்ம லோ நெக்குக்கு ஒன்பது இன்ச்சு எடுக்கிறோம்னா இந்த மாதிரி நம்ம Deep neck வரும்போது அதுல இருந்து ஆஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணி இங்கே எட்டரை இன்ச்சு தான் எடுக்கணும். அப்போ நமக்கு ஜஸ்ட்டு சரியா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நம்ம நெக் இறக்கும்போது இந்த டெப்த்து கீழே இறங்க இறங்க கழுத்து விரிஞ்சு போகும். இது விரியும் போது இந்த ஷோல்டரும் வெளியில போகும். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி இங்கேயும் நம்ம ஷோல்டர்லையும் நம்ம இங்கே எவ்வளோ குறைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கேயும் நம்ம குறைக்கணும். ஸோ அது வந்து ஷோல்டர் நம்ம இப்போ is allowance பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே ஷோல்டர்லையும் நமக்கு கம்மியாகும். அது வந்து உங்களுக்கு ஷோல்டருக்கான மெஷர்மெண்ட்லேயே நான் சொல்லியிருப்பேன், ஃப்ரீ கிளாஸ் போட்டிருக்கோம், நான் அதுலேயே சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ இதில் இங்கே ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம கம்மி பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு லோ நெக்கை விட நீங்கள் கீழே ஒன் இன்ச் இறக்குறீங்க அப்படின்னா செஸ்டில் கால் இன்ச்சு, ஒன் இன்ச்சுக்கு கால் இன்ச்சு செஸ்ட்லையும் நீங்கள் என்ன செய்யணும், குறைச்சிக்கிட்டே வந்து வரணும். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு ரொம்ப டீப் நெக்காக வரும்போது செஸ்ட்டில் என்ன டிஃப்ரென்ஸ் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். பட் இந்த ஆம்ஹோல் ரவுண்டில் எந்த சேஞ்சஸும் வந்து வராது. அப்போ இங்கே குறைக்கும் போது இங்கே ஆம்ஹோல் ரவுண்டு குறையும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஆம்ஹோல் லென்த்தை கீழே அதிகப்படுத்திட்டு இங்கே கொண்டு வரணும். அப்போ இங்கே குறையிற அளவுக்கு இங்கே கீழே ஆம்ஹோல் உயரத்தை நீங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். அப்போ தான் ஆம்ஹோலும் நமக்கு ஃபிட்டிங்காக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுல இருந்து பொதுவாக ஒரு விஷயம் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, கழுத்து கீழே இறங்க இறங்க இந்த கழுத்துடைய அகலம் நமக்கு என்ன செய்யும், கொஞ்சம் விரிஞ்சு விரிஞ்சு கொடுக்கும். அதனால ஷோல்டர் வெளியில போகும். ஷோல்டர் வெளியில போகும்போது ஆட்டோமேட்டிக்காக செஸ்ட்டும் வெளியில போகும். ஸோ அந்த வெளியில போறதை கரெக்டான இடத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ் அலவன்ஸை குறைச்சிட்டே வரோம். ஓகேவா? இப்போ மேலே இருக்கும்போது ஈஸ் கொஞ்சம் கொடுக்குறோம், அதுக்கு கீழே இறங்கும்போது கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறோம், அதுக்கும் கீழே வர வர ஈஸ் அலவன்ஸை நம்ம குறைச்சிக்கிட்டே வந்து வந்துடுறோம். அப்போதான் நம்ம உடம்புக்கு அது ஃபிட்டிங்காக இருக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு close neck, collar neck, boat neck இதுக்கு ஒரு மாதிரியான அலவன்ஸும், நார்மல் நெக் அதாவது மீடியம் நெக்கு தான் நம்ம நார்மல் நெக்குன்னு சொல்லுவோம், அதுக்கும் ஒரு மாதிரியா is allowance கொடுக்கணும். லோ நெக் டீப் நெக்குன்னு வரும்போது அது இன்னும் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த விஷயத்தை இப்போ நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலோ இல்லை டெய்லரிங்கில் பொதுவாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குனால கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த எட்டு டு ஒன்பது மணிக்கு வரக்கூடிய வீடியோக்களில் நீங்கள் கேட்கக்கூடிய டவுட்ஸுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இப்போ இது Deep neck. இப்போ நெக்கை பொறுத்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போது நார்மல் நெக்கிலேருந்து எப்படி வரும், சுடி ப்ளவுஸு நைட்டினா நமக்கு is allowance எவ்வளோ கொடுப்போம் அது நார்மலாக பார்த்துட்டோம். அடுத்து ஆம்ஹோல் ரவுண்டில் எவ்வளோ பீசஸ் கொடுக்கணும், இதுவே ப்ளவுஸில் இருந்து நம்ம வந்து சுடிதாரோ மேக்ஸியோ கன்வெர்ட் பண்ணும்போது எப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம மேக்ஸி பற்றி இன்னும் நம்ம பார்க்கல. ஸோ மேக்ஸி பற்றி அடுத்து பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வரும்போது லோ நெக்குக்கு எப்படி வரும், மீடியம் நெக்குக்கு எப்படி வரும், லோ நெக்குக்கு எப்படி வருங்கிறத பார்த்துருந்தோம். இப்போ நம்ம இங்கே வந்து டீப் நெக்குக்கு சொன்னேன் இல்லையா, அதே இதை நீங்கள் இங்கே எந்த சைஸாக இருந்தாலும் நீங்கள் இதே இப்போ நான் சொன்ன அதே ஃபார்முலாவை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த ஒன் இன்ச்சுக்கு கால் இன்ச்சுன்னு செஸ்ட்டில் குறைக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி வரும்போது நம்ம பேக்கில் மட்டும்தான் நம்ம குறைப்போம். நீங்கள் பேக் போட்டு ஃப்ரண்ட் எடுக்கும்போது நீங்கள் ஃப்ரண்ட்ல வந்து நார்மலான அளவே எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஒன்பது இன்ச்சு அப்படிங்கிறப்ப நம்ம ஃப்ரண்ட்லேயும் ஒன்பது இன்ச்சு தான் வேணும் வேணுங்கிறப்ப பேக்கில் அரை இன்ச்சு குறைச்சமே அதனால ஃப்ரண்ட்ல அரை இன்ச்சு குறைக்கணுமான்னா தேவையில்லை. ஃப்ரண்ட்ல நீங்கள் அதிகமாக எடுக்கணும், பேக்கில் மட்டும்தான் நமக்கு கம்மியாக வரும். ஓகேவா? ஸோ இப்போ செஸ்ட்டு middle chest இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் அதிகமாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து மேக்ஸிக்கு போகலாம். So chest round middle chest round இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் ஒன் இன்ச் ஒன்றரை இன்ச் இருந்தது அப்படின்னா இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே நமக்கு செட் ஆகும். பட் இந்த செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் ரெண்டு இன்ச் ரெண்டு இன்ச்சுக்கு மேலே அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், செஸ்ட் ரவுண்டில் அதிகமாக எடுக்கணும்.
இதுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து டூ டு ஃபோர் இன்ச்சஸ் நார்மலாக அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸ் அப்படின்னா இதை நம்ம நாலாக டிவைட் பண்ணி ஒன்பது இன்ச்சுங்கிறது லோ நெக்குக்கு எடுப்போம். ஸோ இதுலேருந்து மேலே போனால் இது கூட ஹாஃப் இன்ச்சு ஒன் இன்ச் வரைக்கும் சேர்க்குறதும், கீழே இறங்குனா ஹாஃப் இன்ச் ஒன் இன்ச் கம்மி பண்ணுறதும் நெக்கை பொறுத்து. பட் இது வந்து நார்மல் நார்மல் இந்த லோ நெக்ல இருந்தே நம்ம எல்லா ஃபார்முலாவும் இந்த லோ நெக்ல இருந்து தான் நான் போடுவேன். ஸோ இந்த ஒன்பது இன்ச்சு இருக்கு இல்லையா, இப்போ இதில் middle chest ரவுண்ட் வந்து இந்த முப்பத்தி ஆறுக்கு, இந்த முப்பத்தி ஆறுங்கிறது நமக்கு செஸ்ட், இவங்களுக்கு இப்போ middle chest வந்து முப்பத்தி ஏழு இல்லை ஒரு முப்பத்தி ஏழரையும் இல்லை, முப்பத்தி எட்டு அல்லது ஒரு முப்பத்தி ஒன்பது இருக்குன்னு வைங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த ஒன்பது இன்ச்சு கூட ஆஃப் இன்ச்சில் இருந்து முக்கால் இன்ச்சு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், is allowance வந்து நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இது வந்து அவரவரை தேவைக்கு தகுந்த மாதிரி. ஒருவேளை உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு அளவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுவுமே நீங்கள் என்ன கொஞ்சம் டீப்பாக போடுறீங்க அப்படிங்கிறப்போ இப்போ இந்த இடத்துல ஆஃப் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம் அப்படின்னாலே, இப்போ ஒன்பதரை இன்ச்சு எடுக்கிறோம் அப்படின்னா இதுக்கு நீங்கள் Deep neck போடுறீங்க அப்படின்னா இந்த ஒன்பதரையிலேருந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். இந்த செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் அதிகமாக இருக்கும் பொழுது நீங்கள் இங்கே அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு வரைக்கும் நீங்கள் is allowance வந்து நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். மற்றபடி அந்த கேப் வந்து கம்மியாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் is allowance low நெக்குக்குமே கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதுவே இவங்களுக்கு நம்ம வந்து ஒரு மீடியம் நெக் போடுறோம் அப்படின்னாலுமே இப்போ நம்ம நார்மலாக மீடியம் நெக்குக்கு ஒரு இஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை விட இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்து கொடுக்கணும். இது மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ லோ நெக்குன்னு வரும்போது நீங்கள் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சென்டர் கேப் ப்ளவுஸ் வந்து போடுங்க. ஓகேவா? சென்டர் கேப் ப்ளவுஸுங்கிறப்ப இங்கே பேக்கில் வந்து நம்ம இங்கே ஈஸ் கொடுத்துருவோம், ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். சென்டர் கேப் ப்ளவுஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருந்தீங்க. ஸோ சென்டர் கேப் ப்ளவுஸ் அப்படிங்கிறது பேக்கில் செஸ்ட் ரவுண்ட் அதிகமாகவும் ஃப்ரண்ட்டில் கம்மியாகவும் இருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இவ்வளோ கேப் இருக்கு இல்லையா, இது வந்து சென்டர் கேப் ப்ளவுஸு. இப்போ இதுவே இந்த ஹூக் பட்டி வி பட்டி இப்படி ஒன்று மேலே ஒன்று இருக்குது, அல்லது இந்த அளவுக்காவது இப்போ இங்கே இருக்க வேண்டியது இங்கே இருக்குது, இந்த அளவுக்கு கேப் இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஒன் ஃபோர்த் ப்ளவுஸ்ன்னு சொல்லுவோம். இதுவே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லை இந்த மாதிரி மூணு இன்ச்சு அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது சென்டர் கேப் ப்ளவுஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி செஸ்ட்டுக்கும் பஸ்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, பேக்கில் ஈஸ் கொடுத்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். செஸ்ட்டில் மட்டும் கம்மி பண்ணணும், மிடில் செஸ்ட்டில் கம்மி பண்ணக்கூடாது. மிடில் செஸ்ட்டுன்னு வரும்போது நமக்கு பேக்கில் எவ்வளோ இருக்குது மிடில் செஸ்ட்டு, ஃப்ரண்ட்டில் middle chest எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் கட்டிங் போடணும். இதுவுமே உங்களுக்கு நான் ஃப்ரீ கிளாஸில் நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ரைட். இப்போ இதுலேயும் உங்களுக்கு எந்த டவுட் இருக்கான்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் எந்த சைஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சேம் இதே ஃபார்மேட்டு தான் உங்களுக்கு வந்து வரும்.
ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நம்ம மேக்ஸிக்கு பார்க்கலாம். இப்போ மேக்ஸி அப்படின்னு வரும்போது நீங்கள் ப்ளவுஸுக்கு என்ன மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ, இப்போ ஃபிட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, இப்போ ஃபிட்டிங்காக வேணும்னு கேட்குறவங்களுக்கு இப்போ மேக்ஸியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடுப்பு வரைக்கும் வந்து கொஞ்சம் ஃபிட்டாக போடுறாங்க. இடுப்புக்கு கீழே மட்டும்தான் நமக்கு ஃப்ரீ சைஸ் வரும். இல்லை எனக்கு அப்படியெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு லூஸ் இருக்கணும், எனக்கு வந்து ஒரு சுடிதார் போடுற ஃபீல் இருக்கணும், அந்த டைப்பில் நான் மேக்ஸி தைக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் சுடிதார் மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. இப்போ சுடிதாருக்கு வந்து நம்ம எவ்வளோ is allowance கொடுக்கணுங்கிறது எல்லாமே இதுக்கு முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அப்போது நீங்கள் ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னா ப்ளவுஸோடைய மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும், லூஸாக வேணும் அப்படின்னா சுடியோட மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? எந்தெந்த மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். Shoulder, arm hole length, arm hole round, back neck, இது நாலுமே நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸுக்கு என்ன எடுப்பீங்களோ அதை வந்து இங்கே எடுத்துக்கணும். ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸுக்கு என்ன ஷோல்டர் வைப்பீங்களோ, ப்ளவுஸுக்கு என்ன ஆம் ஹோல் லென்த் வைப்பீங்களோ, ப்ளவுஸுக்கு என்ன ஆம் ஹோல் ரவுண்ட் வைப்பீங்களோ, ப்ளவுஸுக்கு என்ன பேக் நெக் வைப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஃபிட்டிங்காக வேணும்னா ப்ளவுஸ் அளவே எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். நீ இதோட செஸ்ட் ரவுண்டும் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? பட் சேஞ்ச் ஆகிறது எங்கே சேஞ்ச் ஆகும் அப்படின்னா செஸ்ட் ரவுண்டு மட்டும் நமக்கு சேஞ்ச் ஆகும். இது மட்டும் நம்ம கொஞ்சம் ஈஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். அது நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு லூஸ் ஆஃப் இன்ச்சோ ஒன் இன்ச்சோ ஃபோர் இன்ச் வரைக்கும் நம்ம வேஸ்ட் ரவுண்டில் மட்டும் நீங்கள் ஈஸ் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ பெரும்பாலும் ஃபிட்டிங்காக போடுறது தான் விரும்புகிறாங்க. இல்லை இல்லை நான் ஃபிட்டிங் எல்லாம் போட மாட்டேன், கஸ்டமர் ஃபிட்டிங் எல்லாம் கேட்கல, ஓரளவுக்கு லூஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் அவங்களுடைய சுடிதார் மெஷர்மெண்ட் என்ன மெஷர்மெண்ட்டோ அதே மெஷர்மெண்ட் இது எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். இந்த வேஸ்ட் ரவுண்டுக்குமே நீங்கள் சுடிதார் அளவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ சுடிதாருங்கிறப்ப ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு நம்ம யூஸ் கொடுப்போம் இல்லையா, ஆறு இன்ச்சு வரைக்கும், அதே அளவு இந்த வேஸ்ட் ரவுண்டுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். வேஸ்ட் லென்த்துக்குமே நீங்கள் சுடிதாரில் வேஸ்ட் லென்த் என்ன இருக்கோ அதையே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னா ப்ளவுஸ் அளவும், லூஸாக வேணும்னா நீங்கள் சுடி அளவும் தாராளமாக நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணலாம். ஓகேவா? மற்றபடி நெக் இறக்குறது, ஏற்றுறது, க்ளோஸ் நெக்கு, போட் நெக் எல்லாத்துக்குமே இப்போ நம்ம ப்ளவுஸுக்கும் சுடிக்கும் என்ன சொன்னோமோ அதே தான் மேக்ஸிக்கும். ஓகேவா? மேக்ஸியை பொறுத்த வரைக்கும் ஃபிட்டிங் லூஸ் இந்த ரெண்டும் தான் நமக்கு கேட்பாங்க. இது ரெண்டுங்கிறப்ப இந்த மாதிரி ப்ளவுஸ் சுடியில் இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்ஸை நீங்கள் மேக்ஸிக்கு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் கேட்ட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சப்போஸ் அதில் நான் விட்டு ஏதாவது விட்டு போயிருக்கு, எனக்கு இந்த இடத்துல புரியலை அப்படின்னா நீங்கள் கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. எப்படி கேட்கலாம் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிக்கலாம்.
நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதுக்கான ரிப்ளைவும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ ஜூலை மந்த்துக்கான பேட்ச் வந்து ஜூலை டுவெண்ட்டி நைன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இந்த மந்த் எண்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு அந்த டைம் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்குள்ளே ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.